அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு நிலா அது வானத்து மேலே என ரசிக்கும் ருசிக்கும் ராசிகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி துலா ராசி. துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்கள் அது மாதிரி என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த காமிய ராசிகளில் வர்றாங்க. இது ஒரு ஆல் டைம் வீடியோ. இந்த துலா ராசி துலா லக்னம் பீப்புளுக்கு இது எப்போதுமே இது பர்மனண்ட் அந்த பிஹேவியர், பர்மனண்ட் அந்த பர்சனாலிட்டியாக இருக்கும். காலப்புருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியாக இது வர்றதால மற்றவங்க சூழலை பிரதானமாக வைத்து கொண்டு தான் இது வேலை பார்க்கும். அதில் தான் இவங்களுக்கு சந்தோஷம். எப்படி மற்றவங்களை பயன்படுத்தி கொள்வது, எப்படி சூழலை பயன்படுத்தி கொள்வது, எப்படி நம்ம சுகமாக இருக்கிறது. ஏன்னா அந்த லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன்னாலே சுகம், சுகமாக வாழ பிறந்தவர்கள் இவர்கள். அதனால பெரிய வியாபாரிகள். ஒன்று ஒன்லி அந்த வியாபார நோக்கு, லாப நோக்கு இருக்கும். ஆனால் சரியானவர்கள், நியாயமானவர்கள். தராசு சிம்பல் அதனால தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு நீதிபதிகள் போல. இப்போ ஒருத்தவங்களால இவங்க பெனிஃபிட் அடைகிறாங்கன்னா அவங்களுக்கு நல்லது பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்றபடி நல்லது கொடுக்கறது அதெல்லாம் தயங்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய ஆளுங்க எல்லாம் மோடு முட்டியாக தான் வரும். இவங்க அவங்க கூட தான் நாகரிகமாக பண்பாடாக எப்படி பேசி, கோவப்படுற இடத்துல கோவப்படுறது, இறங்குற இடத்துல இறங்குறது, இப்படிலாம் that is நாகரிகமாக பண்பாடாக பேசி காரியத்தை முடிக்கிறதுல துளாராசி மாதிரி ஒரு பெரிய ஆளுங்க கிடையவே கிடையாது. இது ஒரு ஆண் சுக்கிரன் அப்படிங்கிறதால அந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். எல்லாத்துலேயும் அந்த பிஸ்னஸ் நோக்கு இருக்கும். மற்றவங்களை கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பந்தா விடக்கூடிய இந்த புத்திசாலிகள் ஃபீபிளாக இருப்பாங்க, வீக்காக இருப்பாங்க. ஆனால் இவங்கள அந்த குணம் இருக்கும். ஆனால் இவங்க ஸ்ட்ராங்கான ஆளுங்க, புத்திசாலித்தனமும் இருக்கும்.
லைட்டாக அப்படி வித்ட்ரா பண்ணுறது, வளைந்து கொடுக்கறது லைட்டாக பண்ணுவாங்க. ஆனால் ஓவராக பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லாட்டி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படி வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு தெரிஞ்சுட்டு அதை எப்படி ப்ராஃபிட்டபுளாக மாற்றுறது, சரி பண்ணுறது அப்படிங்கிறதுல இவங்க கில்லாடிகள். அதுக்காக இவங்க பெரிய அளவுக்கு லாபம் பார்க்குறாங்க, பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க பெரிய அறிவாளிகளானாக்க கிடையாது. அறிவாளிகளாக இருக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் அது அசுர குரு. குருனாலே அறிவு. அசுர குரு. அவங்க நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் தான் இருக்கும் அவங்களுக்கு. அறிவு இருக்கும், இருக்காது, அப்படி போலதான். ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்க அவங்க வெளியில புற இதுல அதிக வேலை பார்க்கறத விட அக இதுல அகத்துல அதிகம் வேலை பார்ப்பாங்க. அதற்கேற்றபடி தான் புறத்தை சமாளிப்பாங்க. அகத்தை, அதாவது உள்ளுக்குள்ள சரியா வச்சுப்பாங்க. அது நான் பல வீடியோஸ், இந்த ஆல் டைம் வீடியோ துலா லக்னம் துலா ராசிக்கு போட்டிருக்கிறதுலேயே சொல்லியிருப்பேன். மெடிடேஷன் பக்கவாக ஒர்க் அவுட் ஆகும் துலா ராசிக்கு. அதுலேயும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்துக்கு பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். அவங்களுக்கே தெரியாது. அவங்க சிம்பிளாக செய்வாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை செய்வாங்க. சுகவாசி இல்லையா, ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த அந்த யோகாசனம், இந்த யோகாசனம், அந்த இதெல்லாம் அப்படி இப்படி பண்ணி கஷ்டப்படுத்தி, உடம்பை கஷ்டப்படுத்தி, மூச்சை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி பிராணாயாமம் அது இதெல்லாம் பண்ண முடியாது. சும்மா ஜாலியாக உட்காந்துக்குவாங்க, சுகமாக உட்காந்துக்குவாங்க கண்ணை மூடிட்டு. அதுலேயே அவங்களுக்கு அந்த பவர் கிடைக்கும். சரியான பிஸ்னஸ் மேன், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மையில் இவங்க வராங்க. ஆனால் இது சர ராசி சர லக்னமாக இருக்கிறதால ஆசை அண்ட் நோக்கம் அப்படிங்கிறது நிலையற்றதாக இருக்கும். இதே மீனத்துக்கு மிதுனத்துக்கு சொன்னப்ப நடுநிலையாக இருக்கும்னு, கிடைச்சா ரைட்டு, கிடைக்கலன்னா பரவாயில்லன்னு. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, கிடைக்கணும், அடையவும் செய்வாங்க தீவிரமா. ஏன்னா சுக்கிரன் அசுரகுரு இல்லைங்களா, ஸ்ட்ராங்கான ஆள் இல்லைங்களா. அவங்க ஃபீபிளாக இருப்பாங்கன்னு மிதுனத்தை, இவங்க ஸ்ட்ராங்கான ஆள், அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சு அதில் ஒரு இதாக இருக்குமா, திருப்தி ஆயிடுவாங்களா அப்படின்னா கிடையாது. நிலையற்றதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னன்னா, அது கிடைச்ச பிறகு அடுத்தது, அதை தாண்டி இன்னும் பெருசு, இன்னும் பெருசு, அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த சரராசிக்கு அந்த லாபம் பேராசையே பாதகமாக போயிடும். இந்த லாபத்தை பார்க்கவும் இதுக்கே இவ்வளோ லாபம் வருது, இன்னும் கொஞ்சம் நம்ம இப்படி பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் அப்படின்னு அப்படி அது மாதிரியே ஓடிட்டு இருப்பாங்க. அதுவே பெரிய பாதகமாக வரும் இவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போதான் பேராசை பெருநஷ்டம்னு ஆகாதபடி தப்பிச்சுக்கலாம். இவங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னா இந்த லாப சிந்தனையோடு இவங்க வேலை பார்க்கறது, நாகரிகமாக பண்பாடாக பேசக்கூடிய தன்மை இருக்கிறதால ஜெயிப்பாங்க. நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன்ல, நடிக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு. இவங்க ஒரு நடிகன் தான்.
உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சிருப்பாங்க. வெளியில அவங்களுக்கு ஏத்தபடி அவங்க மனசு நோகாதபடி. ஆனால் நல்லவர்கள். நடிக்கிறதுனா மற்றவங்களை ஏமாத்தி இது அவங்க தான் நியாயமானவர்கள்னு சொல்லியிருக்கிறேன். நடிப்பே ஒரு நல்லதுக்காக நடிக்கிறது. பொய் சொல்றது கூட ஒரு நன்மைக்காக பொய் சொல்றது. அப்படி இருக்கும். ஒரு ஜாலிக்காக, ஒரு சுகத்துக்காக, ஒரு நன்மைக்காக இப்படிதான் பொய் இருக்கும். அதுல ஒரு பெரிய பாதகம், பெரிய மற்றவங்களை காலி பண்ணிடுறது, இழப்பு ஏற்படுத்துறது, பெரிய சிக்கல் அவங்கள அழிக்கிற மாதிரி அப்படிலாம் இருக்காது. அந்த தன்மை இவங்களுக்கு வராது. ஏன்னா இவங்களுக்கு மெயினாக லாபத்தை தானே பார்ப்பாங்க. சரிவல்லையா அவனை கழட்டி விடு, வேற ஆளு, வேற ஆளு, வேற விஷயம், அப்படி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க பேச்சு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். கோவம் வந்துட்டு அசுர குருங்கிறதுல அசுரன் அப்படின்னாலே வேகம் கோபம் இருக்கும். இதில் ரொம்ப ஓவராக பேசி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க இந்த எண்டு அந்த எண்டுக்கு சில டைம் வந்துடுவாங்க. ஓவராக பேசி ஏதாவது பிரச்சனையில் ஈடுபட்டால் அது பிரச்சனை பெருசாகி வேற மாதிரி வேற லைஃபுக்கு போகிற மாதிரி, அது கண்டங்கள் பிரச்சனையோடைய வாழ்க்கை போகிற மாதிரி ஆகிடும். ரிஸ்க்கு அப்படின்னு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். இந்த ரவுடிகள், பெரிய அந்த கெட்ட விஷயங்களில் ஈடுபடுறவங்க பல பல வழியில் அவங்களுக்கு ஆபத்து இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் எப்போ வாழ்க்கை நிலையற்றதாக இருக்கும். எப்போ எவன் படத்துலலாம் சொல்லுவான்ல, எப்போ எவன் போடுவான்னே தெரியல, எப்போ நான் இது அதனால் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது, குடும்பம் இதெல்லாம் யோசிக்கிற மாதிரிலாம் சில சினிமாக்களில் அந்த சித்தரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாறிடும் இவங்க ரொம்ப வேகம் கோபமாக இருந்தால். அது மெடிடேட் பண்ணிட்டாக்க before saying anything, before doing anything, ரெண்டுத்துக்கும் வாய்க்கும் கைக்கும் சற்று நிதானத்தை கொடுக்க முடியும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பேசுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், அது வருங்க. மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு வரும். இப்போ ஜாதக அமைப்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, செவ்வாயெல்லாம் வலுத்திருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்க எடுத்தேன் கவுத்தேன்னு வேற எண்டுக்கு போயிடுவாங்க. ஒரு ரொம்ப நல்லவர்களாக இருக்கிறவர் ஒரு ரவுடியாக மாறிடுவார். ரவுடியிலேயே நல்ல ரவுடியாக இருப்பாப்புல. இது என்ன சார், ரவுடியே கெட்டது, அதில் என்ன நல்ல ரவுடி? அவன் நியாயமாக இருப்பான், பெரிய அநியாயம் பண்ண மாட்டான். அநியாயம் பண்ணுறவங்களுக்கு இவன் போய் அவங்கள இது பண்ணுற மாதிரி சில படங்கள்லாம் பார்த்துருக்கலாம்ல, சில ரூல்ஸ் எல்லாம் வச்சுருப்பான். பெண்களை தொடமாட்டேன், பிள்ளைங்களை தொடமாட்டேன், சின்ன பிள்ளைங்களுக்கு ஆபத்து வர்ற மாதிரி செய்ய மாட்டேன், இப்படிலாம் ரூல்ஸ் வைப்பாங்கல்ல. அதெல்லாம் இந்த துலா லக்னம் துலா ராசி அன்புள்ளங்கள். அந்த அசுர குரு, அசுரன் தான், அதுலேயே நியாயம் செய்யறது மோடு முட்டித்தனம், டென்ஷன் பிரச்சனையை சமாளிக்கிற இது, அதில் ஒரு நியாயம் அப்படி பார்ப்பாங்க. இவங்களுடைய முயற்சிகள் அறிவார்த்தமாக பெரிய இதாக இருக்கும். ஆனால் இவங்க அந்த அளவுக்கு அறிவு மிக்கவர்களாக, திறமை மிக்கவர்களாக இருப்பார்களாங்கிறது டவுட்டு. திறமை வேணா கொஞ்சம் அந்த அனுபவ அறிவு ஒண்டி இருக்கும். ஒரு விஷயத்தில் சாதிக்கிறாங்க, ஒரு விஷயத்தில் பெரிய ஆள் ஆகுறாங்க அப்படின்னாக்க அதில் A to Z அப்படியே கரைச்சி குடித்தவர்கள்னு இவங்களை சொல்ல முடியாது. கொஞ்சோண்டு தெரியும். அதை அந்த கொஞ்சம் தெரிஞ்சதை, கொஞ்சம் படித்ததை, கொஞ்சம் கற்றுக்கிட்டதை உள்நோக்கி அதை அப்படியே மெடிடேட் பண்ணி பண்ணி அதை இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த கதாசிரியர்கள்லாம் அப்போ தான் ஒரு நாட்டு கிடைக்கும், அதை வச்சு டெவலப் பண்ணிடுவாங்க. அப்படியே அட்ராக்டிவாக அது பக்காவாக வெளிப்படுத்துவாங்க. அதற்கு யாரையெல்லாம் சூழ்நிலைகள், யாரெல்லாம் பங்குதாரர்களாக மாற்றிக்கணுமோ அவங்கள மாற்றிக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு வர்றவங்களாம் மோடு முட்டியாக இருப்பாங்க. அதனால நிலையற்ற ஆட்கள் இருப்பாங்க, கழட்டி விட்டுருவாங்க. ஒத்து வந்தால் வேலை செய்கிறது, இல்லாட்டி கழட்டி விடுறது, இல்லாட்டி யாரையும் நெருங்க விடுவதில்லை. எல்லா பேரும் திருட்டு பேலாக இருக்கான், மோடு முட்டியாக இருக்கான், இது ஏன்டா அது அப்படின்னு கொஞ்சம் சேஃப்டி ப்ளே பண்ணுவாங்க. அங்கே ராகு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, தன்னை பற்றி யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற தன்மை அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்கும். செவ்வாய் மற்றவங்களோட இணைந்து அதையும் இதையும் செஞ்சு நொந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ப்ராஃபிட் அடையும். ஏன்னா மற்றவங்கள டோட்டலாக நம்பி ஏமாந்துட்டு அடுத்தடுத்து சரி பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி போகும். ஆனால் இவங்க நியாயமானவர்கள் தான், நியாயமானவர்கள். அண்ட் அதுலேயே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரிய அறிவார்த்தமான முயற்சி இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி செக்கு மாடு மாதிரி அப்படியே இருந்துருவாங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முரணான கோள். அந்த விசாகத்துக்கு அதிபதி தேவகுரு, உங்கள் ராசிக்கு அதிபதி அசுரகுரு. அதனால் முடிவெடுக்கிறதுல குழம்பிட்டு அப்படியே இருந்துட்டு இது எட்டா, இது வேணாண்டா வம்புடா அப்படின்னு சேஃப்டி ப்ளே பண்ணிக்கிட்டு இல்லாட்டி இருக்கிறத அப்படியே வச்சிட்ருப்பாங்க. இவங்களுக்கு பேராசை வர்றது கொஞ்சம் பயம் வரும், தேவையில்லை பார்த்துக்குவோன்னு. வாய்ப்பு கிடைச்சா முயற்சி பண்ணுவாங்க, சேஃப்டியாக இருந்தால் அதை முயற்சி பண்ணுவாங்க. இந்த இது செஞ்சால் பெரிய இழப்பு கிடைச்சா சொல்லுவாங்கல்ல, வந்தா மழை இல்லாட்டி வெறும் முடிதான் போகும் அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க முயற்சிப்பாங்க. அந்த விசாக நட்சத்திரம். இவங்களுடைய பார்ட்னர்ஸை, இவங்களுக்கு ஒத்து வரக்கூடிய நல்ல பார்ட்னர் அமையிறது அவங்க ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்கு. ஏன்னா இவங்களை போலயே ஒரு ஆளை தேடுவாங்க. அப்படியே டோட்டலாக இரண்டும் சுகவாசியா அப்படியே அவங்கள நம்பி ஒப்படைச்சிடுறது. அதுலேருந்து என்ன வருதோ வாங்கிக்குவோனுங்கிற நிலைமைக்கு போயிடுவாங்க. பெருசாக அவங்க போய் நோண்டிட்டு என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. என்ன பங்கு கிடைக்குதோ பரவாயில்லன்னு அந்த பங்கு கிடைக்கிறதுலையும் இது பண்ணுவாங்க. நல்ல மெடிடேட் பண்ணுறதால அவங்களுக்கு உள்ளுணர்வு சரியாக வேலை பார்க்கும். இது இப்படி தான், இது இப்படி தான் முடியும், இப்படி தான் நடக்கும்னா அது அப்படியே நடக்கும்.
கன்னி லக்னம், துலா லக்னம் இதெல்லாம் வந்து இந்த அக்கல்ட் சயின்ஸுக்கும் உதவும். உள்ளுக்குள்ள துலா லக்னம் துலா ராசிக்கு தோன்றதெல்லாம் கரெக்டாக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டா ஜாதக அமைப்பும் 5, 9லாம் வலுத்து லக்னாதிபதி வலுத்திருந்தா அவங்க பக்கவாக இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு திருப்தி இருக்கும். மெடிடேட் பண்ணுறப்ப தான் எதுக்கும் அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. ஏற்கனவே நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சில விஷயம் கிடைக்கல, சில இதுக்கு முடியல அப்படின்னாக்கா சோர்ந்து தற்கொலை பண்ணிக்கிற எண்ணங்கள்லாம் வர்ற மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் வராது. அப்படியே கழட்டி விட்டுருவாங்க. பெரிய இழப்பு வந்தாலும் மீண்டும் எழுவார்கள். அந்த ஒரு தன்மை இவங்களுக்கு உண்டு. சக்சஸ் பண்ணுவாங்க. தன்னையும் பார்த்துக்குவாங்க, தன்னை நம்பி வரவங்களையும் பார்த்துக்கக்கூடிய தன்மை. ஏன்னா மற்றவங்களை நினச்சி ஐயோ அவங்களும் அதான் அந்த நியாய தர்மம் பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களையும் இவங்களை ஒண்டி பார்க்க மாட்டாங்க. கன்னி லக்னம் கூட கொஞ்சம் சுயநலமாக பார்க்கும். இவங்க அப்படி கிடையாது. துலா லக்னம் அது நீதி நேர்மையோட நியாயமாக நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் நிலையற்றது அப்படின்னு சொன்ன, ஏன்னா அது அடைஞ்ச பிறகு திருப்தியாகி அமைதியாக சந்தோஷமாக ரிலாக்ஸ் ஆவாங்களா அப்படின்னா மாட்டாங்க. அதை தாண்டி போகணும்னு நினைப்பாங்க. இது கிடச்சிச்சு ஓகே, அடுத்து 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 அப்படின்னு பேராசையோடு செயல்படக்கூடிய தன்மையில் இது வரும். நியாயமாக நேர்மையாக நடந்து அதை அடையக்கூடிய தன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். பக்கவாக இருக்கும். ஆனால் இவங்க மெடிடேட் பண்ணல அப்படின்னாக்க சுவாதி நட்சத்திரமாக இல்லாமல் சித்திரையோ இல்லை விசாகமாகவோ இருந்தால் பெரிய இழப்பு. ஒரு காலத்தில் பெரிய அளவுக்கு இருந்துட்டு தடார்னு ஒன்றும் இல்லாமல் போகிற மாதிரிலாம் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிலாம் வந்துடும். அது ஜாதக அமைப்பு சரியில்லைன்னா அப்படி ஆயிடும். துலா லக்னம் அண்ட் துலாராசி அன்புலங்கள் அதிக ரிஸ்க் எடுக்கிறப்ப கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ரிஸ்க் எடுக்கணும். இல்லை ப்ராப்பராக கவுன்சிலிங் 1க்கு 2-3 ஜோதிடர்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு சூழலை ஸ்டடி பண்ணி நிதானமாக போகணும். இல்லாட்டி பேராசை பெருநஷ்டங்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருந்தும். அது ஒரு பெரிய பாதகமாக அதுலேருந்து மீண்டு வர்றது, நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியாதபடியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சமநிலை வந்துடும். இது அடைஞ்ச பிறகு இதுக்கப்புறம் அப்படிங்கிறது அந்த ஆசை இருக்கும், கிடைச்சா பார்ப்போம். அந்த மிதுனம் மாதிரி இந்த சமநிலையில் இருக்கக்கூடிய தன்மை வந்துடும். அவங்க பயத்தால் இருப்பாங்க, நீங்கள் யோகத்தன்மையால் இருக்க முடியும்.
யோகத்தன்மையால் அவங்களுக்கு அந்த பயம்ங்கிறதால தான் கிடைச்சா பார்ப்போம், இல்லாட்டி விட்டுருவோம், என்ன பண்ணுறது, அவன்கிட்ட போய் மோத முடியுமா அப்படி இப்படிம்பாங்க மிதுனம். துலாம் அப்படி கிடையாது. இந்த மோதி பார்க்குறேன்னு சொல்லி மோதி மண்டையை உடைச்சிட்ருக்கோம். ஏன்னா மலை கிட்ட மோதுனா தலை தானே உடையும், அது பார்த்துக்கணும். சூழலை பார்க்காம பண்ணுவாங்க. அதில் ஒரு கவனம் தேவை. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை இந்த யோக இதாலேயே வந்துடும், சாதிக்க முடியும். அதில் சுவாதி நட்சத்திரம்னா மிகப்பெரிய சாதனைகள், தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆசை அடுத்து தாண்டி தாண்டி போனால் கூட ரொம்ப பேராசையோடெல்லாம் செய்ய மாட்டாங்க. வாய்ப்பு கிடைச்சா பார்ப்போம்னு அடுத்து போவாங்க. ஆனால் திருப்தி அடைய மாட்டாங்க. ஆசை நோக்கம் நிலையற்றது தான். அடுத்து அது கிடைச்ச பிறகு அடுத்தும்பாங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.